நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் சந்தையில மூணு குட்டி வாங்கியிருக்காங்க. மூணுமே ஜமுனாபாரியில நல்லா பெரிய தரத்தில் இருக்கிற குட்டி. பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஐயா தான் வாங்கியிருக்காரு. ஐயா அப்படியே டீட்டெயில் எடுப்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கங்க.
இருங்க இருங்க, மைக்கு பயப்படாதீங்க. ஆஹ் நீங்க எங்கிருந்து வரீங்க ஐயா?
ஆ, பெரம்பலூர் மாவட்டத்துலேருந்து வரேங்க.
பெரம்பலூர் மாவட்டம், அங்கிருந்து வரீங்களா?
அங்கேருந்து வரேங்க.
சரி சரிங்க.
ம்
ஆஹ் இப்ப ஜமுனாபாரி குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆ வாங்கிருங்க.
என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிச்சீங்க பொண்ணும்?
இருபத்தஞ்சு சொன்னாங்க, நாங்கள் இரு இருபத்தொன்று முடிச்சுங்க.
இந்த குட்டி மொத்தமா மூணு குட்டியும் சேர்ந்து இருபத்தி ஒண்ணுக்குங்களா?
ஆ மூணு குட்டிங்க. ஆமாங்க.
ஆஹ் விலை பரவாயில்லைங்களா?
ஆ பரவாயில்லைங்க.
என்ன என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டு ஃபைனலாக பண்ணாரு, கம்மி பண்ணாரு?
அவர் இருபத்தஞ்சு சொன்னார், அப்புறம் இரு இருபத்தொன்று ஃபைனல் பண்ணி விட்டாருங்க.
இருபத்தி ஒன்று ஃபைனல் பண்ணியிருக்கிறாரு.
ஆ ம்
சரி சரிங்க. ஆஹ் இப்போ பெரம்பலூர்ல இருந்து இவ்வளவு தூரங்க வர்றீங்க.
ஆமாங்க.
ஆஹ் இடையில எவ்வளவு சந்தை இருக்கு? மெயின் குன்னத்தூர் மட்டும் டார்கெட் பண்ணி வந்திருக்கீங்க
அதாவது இந்த குட்டிக்காக ஜமுனிக்கா இந்த ஜமுனாபரிக்காக வந்து வந்துருக்கோம்.
இந்த ஜமுனாபாரிக்கோசரமே. சரி சரிங்க.
ம்
இப்படி நம்ம பதிவுகள்லாம் பார்ப்பீங்களா?
எப்படிங்க?
வீடியோலாம் பார்ப்பீங்களா என்ன? வீடியோ வீடியோ பார்த்துட்டு வீடியோ பார்த்துட்டு வர்றீங்க.
ஆ வீடியோ பார்ப்போம். பா பார்த்தனால தான் இங்கே வந்தோங்க.
சரி சரிங்க.
ம்
சரி ஓகேங்க. இப்போ ஜமுனாபாரி பிரீடு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறீங்க.
ஆமாங்க.
சரி ஓகே. நீங்கள் வாங்கின குட்டிகள் பெருகி பெரிய பண்ணையா வைக்க எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்கிறோம். ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஆ ஆமாம் நன்றிங்க. ஆ
நீங்கள் எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க இது போக?
இல்லை இல்லை இப்போ தான் ஸ்டார்டிங்.
இல்லை இல்லை ஆடு
ம் ஆடு இருக்கு. ஆ இருக்கு இருக்கு இருக்கு.
நாட்டாடு அது எத்தனை உருப்படி இருக்குங்க?
அது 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 ஒரு அஞ்சாறு வீடு இருக்கு.
அஞ்சாறு உருப்படி இருக்கு.
ம் ஆ ஓகே.
சரி சரிங்க. சரி ஓகேங்க. சிறப்பாக வளர்த்துங்க.
ஆ நன்றி.
ரொம்ப நன்றிங்க.
ஆ.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து கண்ணன்கிட்ட குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
ஆ மூணு ரூபா சொன்னாருங்க.
ஆ நீங்க என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
மூணு ரூபா. நான் ரெண்டு ஐநூறுக்கு வாங்கியிருக்கிறேன்.
ரெண்டு ஐநூறுக்கு.
ஆமாம், தலைச்சேரி பிறவைங்க.
கிடாயா பிறவைங்களா? பிறவு குட்டி.
தலைச்சேரி ஒரிஜினல் தலைச்சேரிங்க.
தலைச்சேரி குட்டிங்களா? ஒரிஜினல் தலைச்சேரி.
கொம்பு வராதுங்க.
ஓ மோளகா மோளையாடு
ஆமாம், கொம்பு என்ன நான் வாங்கி வச்சுக்கலாம் கண்ணங்கிட்ட.
வாங்கி வச்சுங்க. நீங்க எங்க இருந்து வரீங்கண்ணா?
ஆனால் நான் திண்டல், ஈரோட்டுக்கு பக்கத்தில் திண்டல் மலை.
திண்டல். இப்போ வந்து போன வாரம் குட்டி எடுத்தீங்கன்னு நினைக்கிறேன்.
போன வாரம் எடுத்துங்க.
அந்த குட்டியெல்லாம் எப்படி இருக்குங்க?
எல்லாம் நல்லா இருக்குதுங்க.
எல்லாம் நல்லா இருக்கு. நல்லா க்ரோத் ஆகுதுங்களா?
இது வரைக்கும் இது வரைக்கும் கண்ணங்கிட்ட இருபது குட்டி எடுத்துருக்கிறேன்.
இருபது குட்டி.
அஞ்சு வருஷமா கண்ணங்கிட்ட தான் வியாபாரமே.
சரி சரிங்க.
குன்னத்தூர் சந்தையை பொறுத்த அளவுக்கு நம்ம கண்ணன் தான் கரெக்டாக சொல்லி கொடுக்குறவர் ஒரே ஆள் கண்ணன் தான்.
ஆ சரி சரிங்க.
ம், கேரண்டியாக நான் சொல்லுவேன்.
சரிண்ணா. சரி ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
சரிண்ணா, நன்றி.
Welcome to Tamil Singam channel.
Tamil Singam YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பத்தான் நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
வணக்கம் மக்களே. நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூரில் நடக்கிற ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். ஆஹ் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம
இருக்கட்டுங்களா?
திண்டுக்கல் வியாபாரி கொம்பேரிப்பட்டி கண்ணன் அவர்களோட பட்டிக்கு தான் வந்திருக்கோம். ஓகே, இந்த குன்னத்தூர் சந்தை பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில அஞ்சு மணி அளவில் ஆரம்பிச்சு சுமார் பத்து மணி மட்டும் நடக்கும். நம்ம இப்ப பார்த்துருக்கிறது வளர்ப்புக்கான குட்டிகள், பால் குட்டிகள், மேய்ச்சல் தரத்தில் இருக்கிற குட்டிகள் இருக்கிற பட்டிக்கு தான் வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு பத்து பட்டிகள் இருக்கும். அதுல குறிப்பிட்டு நம்ம இந்த பதிவுல பாக்குறது கண்ணன் அவர்களோட பட்டிக்கு தான் பார்க்க போறோம். இன்னைக்கு ஜமுனாபாரி குட்டிகள் எத்தனை, அதுவோ பால் குட்டிகள் விலை நிலவரம் எத்தனை என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். ஆஹ் தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
ஆஹ் இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க, விற்பனையில எப்படி போகுது?
அண்ணா ஒரு முப்பத்தோரு குட்டி கொண்டு வந்தேண்ணா.
ஆஹ்
ஒரு பாஞ்சு குட்டி சேல்ஸ் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு பதினாறு குட்டி இருக்குங்கண்ணா.
பதினாறு குட்டி இருக்கு.
ஆமாண்ணா.
முப்பது முப்பத்தொன்னுல ஜமுனாபாரி எத்தனை?
ஜமுனாபாரி ஒரு எட்டு குட்டிங்கண்ணா.
எட்டு குட்டி. எட்டுல இப்ப எத்தனை கைவசம் இருக்கு?
ரெண்டு குட்டி தானே இருக்கு.
ரெண்டு குட்டி தான் இருக்கு, மீதி எல்லாம் போயிடுச்சு.
ஆ சேல்ஸ் ஆயிடுச்சுங்கண்ணா.
சரி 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 ஓகேம்மா. ஃபர்ஸ்ட் ஜமுனாபாரியில இருந்து போயிடலாமா?
ஆ போயிடலாம்ண்ணா.
அப்படியே எடுங்க. இது வந்து என்ன ரேட்டு வரும்?
அண்ணா இது வந்து பத்தாயிரத்தி ஐநூறுபாண்ணா.
பத்து ஐநூறு. மேய்ச்சல் தரோம்.
மேய்ச்சல் தரோம்ண்ணா.
எத்தனை மாசம் குட்டி இருக்கும்?
நாலு மாசம்ண்ணா.
ஆடு ஆயிரச்சாட்டு இருக்கு.
ஆமாண்ணா, கெடாயிண்ணா.
கெடா குட்டி.
ஆமாண்ணா.
எத்தனை கிலோ வெயிட்டுன்னு?
வெயிட் வந்து ஒரு பதிமூணு கிலோ வரும்ண்ணா.
பதிமூணு கிலோ வரும்.
ஆமாண்ணா.
என்ன ரேட்டு வருதுங்க?
ரேட்டு பத்து ஐநூறு வருதுன்னா பத்து ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
பத்து ரூபாய்னா ஃபைனல் முடிக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. அடுத்து அடுத்து இது ஜமுனாபாரியா?
ஆமாண்ணா.
அதுல என்ன நெத்தி வெள்ளையோடு இருக்கு.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட்டுமா வரும்?
அண்ணா இது ஒம்பது ரூபா வருதுன்னா எட்டு ஐநூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
எட்டு ஐநூறுனா முடிக்கலாம்.
ஆமாண்ணா.
இது எத்தனை கிலோ வெயிட் வருமா?
இது பன்னெண்டு கிலோ வரும்ண்ணா.
பன்னெண்டு கிலோ வரும். கிடாயா பிறவையா?
கெடாயிண்ணா.
கிடா குட்டி. எட்டு ஐநூறா?
ஆ ஆமாண்ணா. ஃபைனல் எட்டு ஐநூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
ஃபைனல் எட்டு ஐநூறுனா முடிக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகே. இது எத்தனை நாளான குட்டி?
இது நாலு மாசம்ண்ணா.
நாலு மாசம்.
ஆமாம், மேய்ச்சல் தாண்ணா.
எல்லாமே மேய்ச்சல் தான். சரி ஓகேம்மா, அப்படியே அடுத்து பார்த்துடலாம். இது என்ன ரகத்துலமா சேரும்?
அண்ணா கொடியாடுண்ணா.
கொடி. கொடியிலேயே கிடா குட்டியா?
ஆமாண்ணா, கிடாயிண்ணா.
கரும்பூர்.
ஆமாண்ணா.
என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா இது வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா வருதுண்ணா.
மூணு ஐநூறு. எத்தனை மாசம் இருக்கு குட்டிக்கு?
இது ஒரு மாசம்ண்ணா.
வயசு ஒரு மாசமான குட்டி. தலை கடிக்குமா?
தலை கடிக்கும்ண்ணா.
தலை கடிக்கும்.
ஆமாண்ணா.
ஆனா பால் போடணும்.
பால் போடணும்ண்ணா.
சரி ஓகே. இது ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
மூணு இரநூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
மூணு இரநூறுனா ஃபைனல் முடிக்கலாம்.
ஃபைனல் குடிக்கணும்.
சரி ஓகேம்மா. அடுத்து இது மேம்
அண்ணா இது சேலம் கருப்புண்ணா.
சேலம் கருப்பு. ரெண்டு கடாயா?
கிடா ஒன்று போட்டு ஒன்றுண்ணா.
கடாய் ஒன்று, பிறவை குட்டி ஒன்று. என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா நாலு ரூபா வருதுண்ணா.
நாலாயிரம். எத்தனை நாள் ஆன குட்டி ஒவ்வொன்றும்?
அண்ணா ஒன்று பாஞ்சு நாள்ண்ணா.
பாஞ்சு நாள் ஆன குட்டி. ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
ஃபைனல் மூணு எழுநூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
மூணு ஏழுநூறுனா முடிக்கலாம்.
முடிக்கிறோம்ண்ணா.
சரி ஓகேம்மா. அடுத்து இந்த குட்டி ரெண்டுமே
அண்ணா இது ரெண்டு கிடா ஒன்று போட்ட ஒன்று தாண்ணா.
இது ஜோடிதான்.
இதுவும் ஜோடி தாண்ணா.
இது என்ன மேடமா வரும்?
அண்ணா இது மூணு ஏழுநூறு வருதுண்ணா.
மூணு ஏழுநூறு. ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
மூணு ஐநூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
மூணு ஐநூறுனா ஃபைனல் முடிக்கலாம்.
ஃபைனல் முடிக்கிறோம்ண்ணா.
சரி ஓகேம்மா. இதெல்லாமே பால் தரத்தில் இருக்கிற குட்டிகள்.
இல்ல ஜோடி ஜோடியா இருக்கு. ஆஹ் இது ரெண்டுமே என்ன ஒரு ஆட்டும் குட்டியா?
இல்லைண்ணா, இது தனித்தனி ஆட்டுக்குட்டி தானே.
தனித்தனி ஆடுதான். இது என்ன ரகத்துல சேரும்?
இது நாட்டாடுண்ணா.
நாட்டு வெள்ளாட்டு குட்டி.
ஆமாண்ணா, ரெண்டும் கிடாய் தாண்ணா.
கெடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணா? ரெண்டு கெடாதான். என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா ரெண்டு அஞ்சு ரூபா வருதுண்ணா.
ஐயாயிரம். ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
ஃபைனல் நாலாயிரத்தி ஐநூறுரூவாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
நாலு ஐநூறுனா முடிக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. அடுத்து சேலம் கருப்பு தான் எடுக்கிற அப்படி. ஆஹ் இது ரெண்டுமே
அண்ணா இது ரெண்டு பிருவ குட்டிண்ணா.
இரவு குட்டி. எத்தனை நாள் இருக்கு குட்டிக்கு?
அண்ணா இது ரெண்டு ஒரு மாதம் ஆயிருக்குங்கண்ணா.
ஒரு மாசம் ஆன குட்டி. ஆஹ் என்ன விலை வருமா?
ரெண்டு நாலாயிரத்தி ஐநூறுரூபா வருதுண்ணா.
நாலு ஐநூறு. ஃபைனல் நாலு இரநூறுனா ஃபைனல் முடிக்கலாம்.
நாலு இரநூறுனா கொடுக்கலாம்ண்ணா. முடிக்கலாம்ண்ணா.
சரி ஓகேம்மா. அடுத்து ஆஹ் இந்த குட்டிமா
அண்ணா இது ரெண்டும் சேலம் கருப்புண்ணா.
சேலம் கருப்பு.
ஆ ரெண்டு அஞ்சு ரூபா வருதுண்ணா.
என்ன விலை வரும்? ஐயாயிரம். ஆஹ் என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
நாலு ஐநூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
நாலு ஐநூறுனா ஃபைனல் முடிக்கலாம்.
ஃபைனல் முடிக்கிறோம்ண்ணா.
எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
அண்ணா ஒரு மாசம்ண்ணா.
ஒரு மாசமான குட்டி. ரெண்டு கெடாயா?
கிடா ஒன்று பிரிவு ஒன்றுண்ணா.
கெடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணு. நாலு ஐநூறுனா ஃபைனல் முடிக்கலாம்.
ஆமாண்ணா.
சரிம்மா. ஆஹ் இது என்ன கெடா குட்டியா?
ஆமாண்ணா, கிடாயிண்ணா, நாட்டாடுண்ணா.
நாட்டு வெள்ளாட்டு குட்டி. ஆஹ் என்ன ரேட்டுமா வரும்?
அண்ணா மூணு ஏழுநூறு வருதுண்ணா.
மூணு ஏழ்நூறு. ஆஹ் இது எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
அண்ணா இது ஒரு ஒன்றரை மாதம் இருக்கும்ண்ணா.
ஒன்றரை மாசமான குட்டி. ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
மூணு ஐநூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
மூணு ஐநூறுனா முடிக்கலாம். தலை கடிக்குமா?
ஆ தலை கடிக்கும்ண்ணா.
தலை கடிக்கும். ஆனா பால் போடணும்.
பால் ஒரு பத்து நாளைக்கு போடணும்ண்ணா.
ஏன்னா இந்த ஒரு மாசம் ஒன்றரை மாசம் குட்டி எல்லாமே பால் போடணும், இல்லைன்னா
பால் ஒரு பத்து நாளைக்கு நாள் போட்டால் தானே குட்டி இளைக்காம வரும்.
குட்டி உடையாம இருக்கும்.
ஆமாண்ணா.
சரி ஓகே. சேலம் கருப்புலயே பெரிய சைஸு.
ஆமாண்ணா. ஆமாண்ணா, பெருஞ்சேசுண்ணா.
இது என்ன மேய்ச்சல் தரமா?
மேய்ச்சல் தரமுண்ணா.
எத்தனை மாசம் குட்டி இருக்கும்?
அண்ணா ஒன்றரை மாதம்ண்ணா.
ஒன்றரை மாசமான குட்டி. என்ன ரேட்டுமா வருது?
நாலு ரூபா வருதுண்ணா.
நாலாயிரம். என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
மூணு ஏழுநூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
மூணு ஏழுநூறுனா முடிக்கலாம். ஆஹ் இதுலயே பிறவை குட்டி வாங்கினா ஒன்றரை
பெரிய குட்டினா மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரும்னா மூணு இரநூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
மூணு இரநூறுன்னா முடிக்கலாம்.
முடிக்க.
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து ஆஹ் இது என்ன நேரத்துல சேரும்?
அண்ணா இது நாட்டாடு தான் இருக்குது.
நாட்டாடு தான். கெடாயி.
கேட்டாயிண்ணா.
நல்லா எத்தனை மாசம் குட்டி இருக்குமா?
இது ஒன்றரை மாசம் குட்டிண்ணா.
ஒன்றரை மாசம் குட்டி. என்ன ரேட் வருது?
அண்ணா நாலு ரூபா, இது நாலு ரூபா தானே வருது.
நாலு ரூபா தான் வரும். ஆஹ் இது என்ன மேய்ச்சல் தரமா?
மேய்ச்சல் தரம் தானே.
மே ஆட்டோமேட்டிக்கா மேய்ஞ்சுக்கும்.
ஆமாண்ணா.
இருந்தாலும் பால் போட்டோம்னா குட்டி கொஞ்சம் உடையாம வரும்.
பால் போடாதான் குட்டி கொஞ்சம் உடையாம வரும்.
சரி ஓகேம்மா. அடுத்து
ஓகேண்ணா, அவ்வளோதாண்ணா.
ஆஹ் இந்த குட்டி என்ன விலை முடிஞ்சது அப்போ?
ஆ முடிஞ்சதுண்ணா.
ஆஹ் என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
அண்ணா மூணு இரநூறு சொன்னா மூணு ரூபாய்க்கு வாங்கிட்டு வரண்ணா.
மூணு ரூபாய்க்கு வாங்கிட்டாரு.
வாங்கிட்டு வரண்ணா.
ஜி நீங்க எங்கிருந்து வரீங்க? பாண்டி நகர். இதுக்கு முன்னாடி ஒரு ரேட்டு குட்டி வாங்கிருக்கீங்களா? First time. சரி ஓகே. ஆடுகள் வச்சிருக்கீங்களா?
மூணு ஆடு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. குட்டி எப்படி பாதுகாப்பாக வளர்த்தவங்கிறது தெரியும். சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி. சரி ஓகே, அப்படியே நீங்க எந்தெந்த சந்தைக்கு போறீங்க என்ன ஏதுன்னு சொல்லிடுங்க.
அண்ணா இன்னைக்கு வந்து குன்னத்தூர்ண்ணா, நாளைக்கு மதுரை வாடிப்பட்டி, வியாழக்கிழமை அய்யலூர், வெள்ளிக்கிழமை கரூர் பக்கம் பாளையம், சனிக்கிழமை வந்து அரவக்குறிச்சி பள்ளப்பட்டி, ஞாயிற்றுக்கிழமை லீவு, திங்கக்கிழமை மறுபடியும் குன்னத்தூர்ண்ணா.
ம் ம் குன்னத்தூர்.
ஆமாண்ணா.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லிருங்க, எத்தனை மணிக்கு கூப்பிடணும்னு சொல்லிருங்க.
அண்ணா காலையில் ஆறு டு சாயந்தரம் ஆறு வரையிலும்.
ஆ
கான்டாக்ட் நம்பர் வந்து தொண்ணூற்றேழு ஐம்பத்தொன்று தொண்ணூற்றேழு தொண்ணூறு பதினொன்றுண்ணா.
பதினொன்னு. குட்டிகள் தேவைப்படுறவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணிட்டு நேர்ல கூட போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்ண்ணா, வாங்கிக்கலாம்ண்ணா.
அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வரவங்களுக்கு கொஞ்சம் விலை அனுசரிச்சு நல்ல தரமான குட்டிகளா கொடுங்க.
ஆ அனுசரித்து கொடுக்கலாம்ண்ணா.
சரி ஓகே, ரொம்ப நன்றிங்க.
ஓகே.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.